அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்கன்னா 2024 உண்டான வருட பலன்கள் ஆங்கில புத்தாண்டு துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா வருட பலன் அப்படின்னாலே வருட கிரகங்களை மையமா வச்சு தான் நம்ம பலன் சொல்றோம். சனி பகவான், ராகு, கேது, குரு பகவான் இந்த 4 கிரகங்களை அடிப்படையா வச்சுதான் நம்ம வருட பலன் பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த 2023க்கும் 2024க்கும் என்ன வித்தியாசம், எந்த அடிப்படையில உங்களுக்கு இனிமேல் எந்தெந்த விஷயங்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கறத நம்ம விரிவா பார்ப்போம். உங்களுடைய ராசி லக்னத்துல அதாவது ராகு கேது பெயர்ச்சிகள் பாத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிலேயே கேது பகவான் இருந்து மிகப்பெரிய பல தடைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்போ அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு சூழலாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்றதுதான். சனி பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். அவரே பாத்தீங்கன்னா உங்களுடைய இதுக்கு சுகஸ்தான அதிபதியாகவும் இருக்காங்க. 5ஆம் இடம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதே மாதிரி குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகளும், பூர்வீகம் செல்லலாமான்னு கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக இந்த காலகட்டங்கள்ல பூர்வீகம் செல்லலாம். பூர்வீக ரீதியாக சொத்து வாங்குறது, கொடுக்கறது, இது மாதிரியான செயல்பாடுகள் இந்த காலகட்டங்கள்ல அற்புதமா செய்யலாங்க. அவருடைய பார்வைகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்னத்துக்கு கலஸ்திரஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்ப இது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நீண்ட நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய காதல் திருமணத்தில் முடியுமான்னு கேள்வி இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த காலகட்டத்துல காதல் செய்யக்கூடியவங்களுக்கு திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திருமணம் அப்படிங்கும்போது கைகூடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம், சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும், அதே சமயத்துல இந்த காலகட்டங்களில் பார்ட்னர்ஷிப் போட்டு வேலை செய்யலாமான்ற ஒரு கேள்விகள் வரும். ஆனாலும் சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால கோச்சார ரீதியாக பலன்கள் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சந்திக்கக்கூடிய நபர்களால் நல்ல ஆதாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். உங்கள் ராசி லக்னத்துக்கு அப்படிங்கும்போது சேமிப்பு தன்மையை அதிகரிக்குங்க. காலபுருஷனுக்கு 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 11இல் ஆட்சியாகி உங்கள் ராசி லக்னத்துக்கு 11ஆம் இடத்தையே பார்வை செய்கிறார். அப்போ இந்த காலகட்டம் யோகம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாங்க. சேமிப்பு, சங்கம், கூட்டம் இது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தலைமை சார்ந்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதன் ரீதியான செயல்பாடுகள் மனமகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றாங்க. அதே மாதிரி சனி பகவானுடைய இன்னொரு பார்வை அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஜீவன கிரகம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை பார்வை செய்யறதுனால இந்த காலகட்டத்துல சிறுக சிறுக பணம் வரவுக்குண்டான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகிறது, வரவேண்டிய பணம் வரக்கூடிய சூழலும் கண்டிப்பா உண்டு. குடும்பத்தினிடையே பாத்தீங்கன்னா சிறு சிறு மன கசப்புகள் வந்து போக இருக்கக்கூடிய இருக்கிறதுனால நீங்க விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி ராகு கேது அப்படிங்கும்போது டிரான்சிட் இந்த மாதம் அப்படிங்கும்போது இப்பதான் சமீபத்துல நடந்ததுனால 24ல கண்டிப்பா ராகு கேது பெயர்ச்சி கிடையாது.
குரு பகவானுக்கு மட்டும்தான் ஏப்ரலுக்கு மேல டிரான்சிட் இருக்குதுங்க. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானத்துல இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அப்போ நீங்க சுபவிரயமான ஒரு விஷயத்துக்கும் சுப கடனை உருவாக்குறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சூழலும், அது வேலை ரீதியாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. கடன் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் சுப விரயமாக நீங்க மாற்றிக்கொள்ளும் போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு மேம்பாடும் அசையா சொத்தாக மாற்றி கொடுக்கும். இல்ல அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பை கொடுத்து அது எந்த காரக ரீதியான உறவுகள் சம்பந்தப்படுதோ அதன் ரீதியான ஒரு மெடிக்கல் செலவை கொடுத்துடுங்க. கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். கேது நாளை தடை கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனாலும் கூட அயன சயன ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கும் போது இந்த இடத்துல இப்போ 1.5 வருடங்கள் இருப்பார். அப்படிங்கும் போது உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக கிரகமாக இருக்கிறதுனால ஆன்மீகத்தோடு செயல்படும் போது நல்லா இருக்கும். தூக்கம் சார்ந்த விஷயத்துல தூக்கம் கெடக்கூடிய சூழல் உண்டு. அதனால நேரத்துக்கு சாப்பிடுறது, நேரத்துக்கு தூங்குறது, இது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்காங்க, நல்லா இருக்கும். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வில்லங்கம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ஈஸி போடுறது, செக் பண்றது, பத்திரம் சரி பண்றது, இது மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி இல்ல அப்படின்னா வழக்கு ரீதியான விஷயத்தை சந்திக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு. கொஞ்சம் கவனமா செயல்படும் போது நல்லா இருக்கும். புதிதாக இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கணும். இல்ல அப்படின்னா வில்லக்கம் ஆகிறது, கையெழுத்தாகிறது, இது மாதிரியான வேலைகள்ல கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது, முதலீடு சொத்துக்கள் ரீதியான ஒரு விஷயங்கள் பிரச்சனை இருந்தாலும் புதிதாக வாங்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இரட்டிப்பான வேலை செய்யக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியாக உருவாக்கக்கூடிய அமைப்புன்னு இதெல்லாம் உருவாகுங்க. குரு பகவான் அப்படிங்கும் போது உங்களுடைய ராசி லக்னத்துக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்க ராசி லக்னத்துக்கு அட்டம ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ இந்த காலகட்டங்களை இதுவரை செயல்பட்ட செயல்பாடுகள்ல வெற்றி அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய யோகம் இருக்கும். கடன் ரீதியாக கழுத்து நெரிக்கக்கூடிய சூழல் உருவாகிறதுனால கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்குவீங்க அப்படின்றத உங்களால் எந்த அளவுக்கு கடனை வாங்கி அடைக்க முடியுமோ அதுல மட்டும் நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணாலே போதுமான விஷயங்க. ரெண்டாவது, அட்டமத்துல வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா என்ன நேரமும் வேலை வேலைன்னு சொல்லிட்டு உடம்பை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பையும் நீங்க பாத்துக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுதான். பங்காளி ரீதியான சொத்து ரீதியான விஷயங்கள், மனக்கசப்பு சார்ந்த விஷயங்கள், உறவுகள்ல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த இடம் அப்படிங்கும்போது பொக்கிஷம் அதிர்ஷ்டம் அப்படிங்கும் போதும் இந்த அட்டமஸ்தானத்தை குரு பகவான் வருகிறார் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்துல எதிர்பாராத திடீர் திருமணம் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். ஆனால் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் விடாம செய்தாலே போதுமான விஷயம் அப்படிங்கிறது தாங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அத்தனையுமே நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது குரு பகவான் அட்டமத்தில் இருந்தாலும் அவருடைய சிறப்பு பார்வைகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார், அதனோட குடும்பஸ்தானத்தையும் பார்வை செய்யறாங்க. உடல் ஆரோக்கியம் சொல்லக்கூடிய நான்காம் இடம் சுகஸ்தானத்தையும் பார்வை செய்யறதுனால நீங்க எதிர்பாராத லாபம் சார்ந்த விஷயங்களும் பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயங்களும் அசல் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு அமையதுக்கான ஒரு சூழல் உண்டு அப்படின்றதுதான். படிக்கக்கூடிய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். கமிஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கலைத்துறை சார்ந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தனக்குன்னு தனி தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறது கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றது. அதனால உங்களுடைய செயல்பாடுகளை நீங்க தாராளமா இது பண்ணலாம். ஆனா வாக்குறுதி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இது எல்லாமே பொது பலனாக இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் நீங்க ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.